வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது மட்டன் கபாப். இந்த மட்டன் கபாப் எப்படி செய்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாங்க.
மட்டன் கபாப்க்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். கால் கிலோ கால் கிலோ மட்டன் இந்த மாதிரி பொடி பொடியாக இந்த மாதிரி கடையில் கிடைக்கும் நமக்கு, வெட்டி வாங்கிக்கலாம்.
ஓகே, ஸோ மட்டன் கபாப்க்கு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஏலக்காய் பவுடர், கொரியாண்டர் லீவ்ஸ் கொஞ்சம், பட்டை கொஞ்சம், பேக்கிங் சோடா கொஞ்சம், two tablespoon red chilli powder, அப்புறம் சில்லி ஃப்ளேக்ஸ், அப்புறம் ட்ரை பார்ஸ்லி, அப்புறம் வந்து ரெண்டு பிக் ஆனியன்ஸ் வந்து நல்லா இந்த மாதிரி ஸ்மாலாக கட் பண்ணிக்கணும். Two lemon two tablespoon lemon juice, garam powder வந்து ஹாஃப், சால்ட் கொஞ்சம், ரெண்டு பச்சை மிளகா இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் பெப்பர் கொஞ்சம், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் கொஞ்சம், அப்புறம் கியூமன் சீட்ஸ் அதை கொஞ்சம் அரைச்சி வச்சுக்கணும், அரை டேபிள் ஸ்பூன். அப்புறம் டூ டேபிள் ஸ்பூன் மல்லி பவுடர்.
மட்டனை போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வெங்காயம் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மல்லிப்பொடி, கால் டீஸ்பூன் நல்ல மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகப்பொடி, மிளகாத்தூள் ரெட் சில்லி ரெண்டு டீஸ்பூன். நமக்கு நல்லா வாசனை வரும், அதுக்காக ஏலக்காய் ஒரு கால் டீஸ்பூன், ஒரு பிஞ்சு அளவு போட்டால் போதும். பட்டை கிராம்பு அரைச்சது அதுவும் கொஞ்சமாக போட்டால் போதும். சோடாப்பும் ஒரு கால் டீஸ்பூனோட கம்மியாக போட்டால் போதும். ரெண்டு பச்சை மிளகாவை இந்த மாதிரி பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம், நல்லா அரைச்சி போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். மல்லித்தழையை இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம், ரெண்டு டேபிள் ஸ்பூன். ரெண்டு டீஸ்பூன் லெமன் சாறு இந்த மாதிரி எடுத்து ஊற்றிக்கலாம். இந்த லெமன் இஞ்சி பூண்டும் போடும்போது நமக்கு நல்லா மட்டன் வெந்துடும், அதுக்காக தான் இதை போடுறது. பார்ஸ்லி இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கும், இது நமக்கு கொஞ்சம் வாசனைக்கு போடுறது தான். சில்லி ஃப்ளெக்ஸ் இதுவும் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம காஞ்ச வத்தலை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்தாலும் இந்த மாதிரி நமக்கு வரும், அதில் கொஞ்சம் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா நல்லா சேர்த்து எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கையை வச்சு மிக்ஸ் பண்ணட்டா நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, இப்படி நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ நம்ம இதை அழகாக நீள வாக்கில் உருட்டிக்கலாம். எப்படி உருட்டணும் நீ ஒன்று பண்ணி காட்டு.
இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இந்த மசாலாவை எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு கரண்டியில் அதுக்கு மேலே அப்ளை பண்ணணும். அப்போ நமக்கு ஒரு ரோல் மாதிரி வந்துடும். அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுப்பில் வச்சு இந்த மாதிரி சுட்டு எடுக்கணும். மக்களே, ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.